நம்ம வீட்டு மாடித்தோட்டத்தில் பார்த்திங்கன்னா, அதாவது காந்தாரிலே வந்துட்டு அஞ்சு வகை காந்தாரி வந்துட்டு நமக்கு காய் கொடுத்துட்ருக்காங்க. அந்த அஞ்சு வகை காந்தாரிலையுமே பார்த்திங்கன்னா இப்போ தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்கா, என்னால் அதுக்கு வந்துட்டு மீனாமிலம் வந்து ஸ்ப்ரே பண்ண முடியலங்க. மீனாமிலம் வந்துட்டு நம்ம அந்த மாதிரி மிளகாய் செடிக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது, அதாவது ஒரு லிட்ரு வா தண்ணியில் வந்து ஃபைவ் ஒரு அஞ்சு எம்எல் கலந்து தண்ணியில் நல்லா நல்லா குலுக்கிட்டு அந்த ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா இந்த இலையெல்லாம் நல்லாவே உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வரும். இப்போ தொடர்ந்து எங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்டே இருக்கனால என்னால் இந்த மாதிரி மிளகா நாற்றுக்கெல்லாம் வந்து ஸ்ப்ரே பண்ண முடியலை. ஆனால் இருந்தாலும் பார்த்திங்கன்னா நிறைய மிளகா இங்கே பாருங்கள், எவ்வளோ மிளகா மிளகா, அதாவது ஆயிரம் காட்சி மிளகா. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா பர்பிள் கலர் மிளகா. அதாவது பர்பிள் கலர் மிளகா பார்க்கவே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், அதாவது நம்ம கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு பச்சை கலர் மிளகா தான் நம்ம பார்த்துருக்கோம். பச்சை கலர் மிளகா அது பழுத்துச்சுன்னா சிகப்பு கலராக மாறும். நம்ம அதை தான் பார்த்துருக்கோம் மேக்சிமம் கிராமத்தில் உள்ளவங்க. ஆனால் இங்கே பாருங்கள், பர்பிள் கலரில் மிளகா. இதெல்லாம் நான் மாடி தோட்டம் வச்ச பிறகு தான் எனக்கு இந்த மாதிரியெல்லாம் மிளகா ரகங்கள் இருக்குதுன்னே தெரியுதுங்க. பார்க்கவே இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக சூப்பராகவே இருக்குங்க. இது வந்து பர்பிள் கலர் மிளகா. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இது வந்துட்டு அதாவது காந்தாரிலே அஞ்சு டைப்புங்க. இங்கே பாருங்கள், இது ஒரு டைப்பு. இங்கே பாருங்கள், இது ஒரு டைப்பு. இங்கே பாருங்கள், எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ மிளகா இருக்குது. இங்கே பாருங்கள் மிளகா. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆயிரம் காய்ச்சி மிளகாய். இங்கே பாருங்கள், ஆயிரம் காய்ச்சி மிளகா, நெய் மிளகாய் இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆயிரம் காய்ச்சி மிளகா. அதெல்லாம் அதிலலாம் பூவெல்லாம் எழு பூ இப்போ வந்து நிறைய வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மிளகா ரகமே பார்த்திங்கன்னா நிறைய ஒரு ஒன்பது வகையான மிளகா ரகம் நம்மக்கிட்ட இருக்குது. ஏற்கனவே பார்த்திங்கன்னா காஷ்மீர் மிளகாயும் அறுவடை எடுத்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து கருப்பு மிளகாய் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் நடவு பண்ணியிருக்கேன். இன்னமும் எட்டு வகையான நாற்று வந்து போட்டிருக்கேங்க. ஏன்னா இப்போ வந்துட்டு இந்த சீசனில் மிளகா வச்சோம்னா சூப்பராகவே நமக்கு வந்து ஈல்டு கொடுக்கும். அதாவது குளிர்காலத்தில் தாங்க மிளகாய் நிறைய நமக்கு வந்து ஈல்டு கொடுக்கும். ஆமாம், இந்த மாதிரி இதில் இதுக்கு வந்துட்டு என்னென்னா விதைகளை வந்து சேகரித்து நண்பர்களுக்கு விதை பகிர்வாக நான் கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு விதைகள் தேவை அப்படின்னாக்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய அட்ரஸ் அட்ரஸ் வந்துட்டு எனக்கு செல்ஃபு கவராக அனுப்புங்க. உங்களுக்கு விதைகளுமே நம்ம நிவிஸ் கலந்து விதைகள் ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.